இது சிவகங்கை மாட்டாஸ்பத்திரி தானே? யாரு மாடை சினைக்கு போட? என்னடா அது சிமெண்ட் முடலடா, இதாண்டா தாயமங்கலம் சிலிண்டர் கம்பெனி. ஆளை பார்த்தா கனமா இருக்கா, இவ எத்தனை இரும்பு கட்டல உடைச்சிருக்கா.
எத்தனை இரும்பு கட்டளை உடைச்சிருக்கா.
உனக்கு மூங்கி கம்பு பத்தாதுக்கா, போஸ்ட் மரத்தை வெள்ளிக்கிழமை தூக்கி வாரேக்கா.
இருடா இருடா இருடா. அப்பா மவனே போடா பே.
அடிங்கோத்தாங்கம்மா
என்ன
மாடு சினைக்கு தெரியுது. அவங்கள ஏவி விட்டோன்னா பாவாடைக்குள்ள போய்
அங்க அங்க ஏய் உன் மேலதான் இப்ப காண்டா இருக்க அவனை விட. இங்க வாடாங்க.
நீ காண்டா இருக்க, அவன் காண்டத்தோட இருந்தான்னா
அவன் காண்டம் போடுற அளவுக்கு ஒண்ணும் இல்ல அவனுக்கு, பச்சை மிளகா மாதிரி இருக்கு.
அப்படியே ஓடி குருட்டு கொல்லி முட்டை.
போட வீணா போன பீத்தினி பயல.
அடி வாடி
எங்கடா நீ எங்கடா போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிற? நல்லா போட போ, ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு தட்டு கொண்டு போற மாதிரி
ஏ சித்தப்பாய் ஒரு காப்பு போடு போட்டு போறியா?
வந்து பார்த்துட்டு வேணா போலாம் வா.
ஏ அவர் எல்ஐசியில் சீட்டு பிடிச்சவர். அடி வாடி மூட்டம் போட
அடிவாடி
பாடி வேற அகராதி மயிரா பாடிக்கிட்டு. அடி வாடி நம்ம கருவ காட்டுக்கு போவோமா,
எதுக்கு
மழை பெஞ்சா நாத்தாங்கல்ல நடுவோமா. அடி வாடி நம்ம கருவ காட்டுக்கு போவோமா, நம்ம மழை பெஞ்சா நாத்தாங்கல்ல நடுவோமா. ஒரு வருஷம் திண்டா கூட மிச்சம் கிடக்கும்டாய். ஒரு வருஷம் காத்திருந்தா கையில் ஒரு பாப்பா,
நல்லா பாப்பா போட்டுக்கிட்டு உடனே
ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஒரு வருஷம் காத்திருந்த கையில் ஒரு பாப்பா.
ஒரு முறைக்கு போட்டாலே சின்னதொரு டாப்பா. மன்மத தண்டி இந்த குண்டு புள்ளடி ரெண்டு பேரும் தான் இந்த புழுதி மண்ணடி போடு வாடி வாடி அக்கா மகளே. அழகு கோயில் குட்டியான ஆடுற மாதிரி இருக்குடா. ஆனா ஆடுற மடு எவுதப்பா. ஓம்மா ஆஹா தம்பி நீ கவக்கம் படுத்துட்டு வா, நீ சேச்சிபியை கூட்டு வா.
கைய வச்சு புடி வா.
அண்ணே நீ கையிலேயே ஏந்து, நான் கொலையை சரிச்சு போறேன்.
நீ உக்காந்துட்டு பாலுக்கற
பால் கறக்க முடியாது, வழுக்கும்.
மாமா போட்டுக்கிட்டு வழுக்குது உன்னைய.
வர்ற வர ஒரு டான்ஸ்னா என்னன்னு தெரியுமாடி உனக்கு?
உனக்கு பப்புன்னா என்னன்னு தெரியுமாடா? பப்புன்னா என்னன்னு தெரியுமாடா? ஏடா மொன்ன பயல, ஏடா முடிச்ச வைக்க பயல, ஏடா வீணா போன பயல, ஏடா விலக.
என்ன ஓத்தா சிவகங்கை தாண்ட முடியாது கண்டாளி மலை. ஏய் ஏய் இல்லை, மாங்குடியிலேருந்து வந்த என் தம்பியெல்லாம் வச்சு வீட்டு போங்கடா. எந்த காட்டு குந்தாணி முட்டையை என்னை போட்டு அடிக்க வர பார்த்துட்டு இருக்க பூபதியெல்லாம் வந்து தொடைய கடிங்கடா.
வாடா வாடா, தொடைய கடிக்க, நடுவுல இருக்கிறத கடிக்கு வா.
ஆஹா, கடிக்க மாட்டாங்க, அதை சுட்டு தும்பாங்க.
ஓ
இந்த வாரம் அவன் வெள்ளாட்டுக்கு பிறந்தவன். ஏண்டா ஏழை,
உன்னைய பார்த்தா எனக்கு எரியுது அப்படியே. இப்ப
இந்த மகாத்மா காந்தி இளைஞர்களே என்னை ரெவடி முண்டையை போட்டு சிவகங்களை கொல்ல தெரியலா?
சமாளி.
டான்ஸ்னா என்னன்னு தெரியுமா? வந்து சபைக்கு வணக்கம் சொல்லி நாகரிகமா பாடி ஆடுற.
அப்புறம் வணக்காம உழுது நக்குன்னு நானு
ஏ ஏ மயிர் நக்குக்குன்னு பேசாதடி, ஒரு அளவு தான் தலை எருவு மாட்டை ஏவி விட்டுருவேன்.
போட பேச்சு பேசுற.
வந்துட்டு பூரா அவன் கல்யாணம் ஆகாம பொண்ணு கிடைக்காம சாதகத்தை தூக்கிட்டு ஊர் ஊரா தெரியும். அவனுக்கு போயிட்டு நிலா காயுதும் குலா காயுதுன்று கிளப்பி விட்டு ஆளுக்கு ஏதாவது பண்ணிட்டு போயிட்டாங்கன்னா என்ன செய்ய?
கிளப்பி விடுவோம். பண்ணிட்டு யாருக்கு நஷ்டம்? அவங்களுக்கு தான் நஷ்டம்.
இல்லை இவ்வளோ தூக்கிட்டு போய் ஆத்துக்குள்ள போய் சோழி வரங்கடா, நான் ஏவி விட்டுருவேன்.
இந்த வர
அப்புறம் ஒரு அளவு தான். சிவகங்கை மாவட்டத்தை பற்றி தெரியாம தர்றேன். மா
எவ்வளவு பெரிய மாவட்டமா இருந்தாலும் எனக்குள் அடக்கம்.
சாபாஸ், இவதாண்டா பெட்டுப்பட டேரக்டர்.
பேசு.
வயிற்று பொழப்புக்கா நீ பேசுற விஜி.
அதெல்லாம் இல்ல, உண்மையை பேசுற. எங்க எம்கேஆர் பேர அத்தனை பேரையும் மேடைக்கு வர சொல்லு.
ஆஹா, வரமாட்டாங்க. டேய் போடா முண்டை, சீக்குக்கு வந்துடுறாங்க போடா.
ஏன்டா கடந்துகிட்டு அலையிற செஞ்சு கொடி நாட்டுற மாதிரி.
ஆ ஆமா, நீ இங்க வா.
இங்க வா, இங்க வா, படுத்து தூங்கிடுவ, தாங்க மாட்டியான்.
எங்க எங்க அண்ணன் தான் அது வந்து ஒன்றும் பண்ணாது, மண்டைக்கிட்டே முட்டும். இது நாடகமா விட்டு பட மாட்டான்னு எனக்கு படபடன்னு வருதாடா. ஆனால் உண்மையிலே இந்த கலையில் ஆம்பளைய ஏதோ சும்மா ஏதோ பேசுகிறேன் நாங்கள், நீங்கள் சிரிக்கிறியே. ஆனால் தன்னுடைய மானத்தை பெருசுபடுத்தாமல் பசின்னு ஒன்றுக்காக நாடக கலையில் வந்து ஆடுது வர விஜி, இந்த பிள்ளை தான் பெரிய ஆள். ஏதாவது சிரிக்க வைக்கணும்னு இருக்கா நம்ம அக்கா தங்கச்சி மாறிதேன். என்ன பிறைத்தினி பயமாக எச்சு புத்தியா தெரியவா?
வாட வீணா படப்பல, யார பொறுக்கி திரி போய்க்கிற? அப்புறம் அக்கா நொக்காங்கிற மேடையை போட்டு எல்லாம் பிணைஞ்சிடுற. அது மட்டும்தான் செய்யல நீனு.
நான் மட்டும் கிடையாது, நீ என்ன சொன்னாலும் விளக்கம் கொடுப்பேன்.
எதுக்கு சார் பேசு பேசு
வீணா வீணா போன பையன் மகன் தான் நாங்கள்லாம்.
சொல்லு. நாங்கெல்லாம் ஏன் அங்க சேர்க்கிற?
கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி லிக்விட்டு வீணா அவ்வளோதான் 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 அவ்வளோதான்.
அவ்வளவுதானா?
நானே சென்சாரை கட் பண்ணிக்கிறேன். ஏன் அவன் ஆம்பளை?
ஏன் ஆம்பளை
நீ ஒரு நாள் வெளுத்தாடி போட்டு
செய்யணுமா? என்ன செய்வனையா?
ஏங்க சூம்பு அந்த சொல்லல, ஏங்க சூம்புங்க
சூம்பிட்டாலும்
விஜி நோத்தாட்ட கேளு என்னைய.
என்ன? ஏய், நீ உங்க அப்பா கிட்ட கேளு. நீ என்ன அவரு பாத்துட்டாரு, அப்ப நீ பார்க்கல இன்னும்.
அதுதான் சொன்னார், உன் தொடையில மச்சம் இருக்க முடியும். அப்புறம் அப்படி பேசினா அப்படித்தான் பேசுவேன்.
அப்புறம் அப்புறம் தானே பேசுவேன்.
என்ன செஞ்சு விடுவேன்?
நீ என்ன செஞ்சு கிழிப்ப?
பழம் வாங்கில.
ஐயோ என்னடா சொல்ற? டேய்
உன்னைய நான் தேடி பிடிக்கிறதுக்குள்ள ஆனா வாடா, உன்னைய தேடி கண்டுபிடிச்சு கப்ளிங்க பார்க்கறதுக்குள்ள ஆத்துல அழகர் இறங்கிறேன்.
ஆ ஆ தடவிக்கிட்டே வேணா படுத்து கிடப்ப.
நான் தண்ணி பிடிச்சி வேணா அடிச்சு விடுறேன். ஆனால் நம்மளால முடியல. புருஷன் எப்படி அதை வச்சு இது பண்ணுறேன்?
ஏய் ஏய் அங்க போனேன்னு வச்சுக்கா எம்கேஆர், நான் ஒரு சமயம் மாதிரி இருக்க மாட்டேன், தூக்கி போட்டு இங்கேயே உன்னை கப்ளிங் பண்ணிடுவேன். எப்பா லைட்டை நிப்பாட்டு, நீ நீ நிப்பாட்டு. உனக்கு அரங்கேற்றம் சொன்னல, அதுக்கு முன்னாடி இவனுக்கு அரங்கேற்றம். நிப்பாட்டு, டோட்டலா லைட்டை நிப்பாட்டு.
ஏன் தம்பி லைட்டை நிப்பாட்டாத, கருங்குளத்து ஏய் லைட்டை நிப்பாட்டாடாக்கா, கருங்குளத்து மணி அடிச்சிடும்.
நிப்பாட்டுறா தம்பி, நிப்பாட்டுறா நீனு.
ஏ இருடி.
என்னடா ஏய் போடி வாடிக்கிற அரலண்ணே இங்க இருக்க. என்ன போடி வாடிக்கிற?
ஏ இவ என்னடா பொழுதன்
என்னடா போடிங்கிற? என்ன போடி வாடிங்கிற? உள்ள இருக்கையில அக்கா வணக்கங்கிற, மேடைக்கு வந்தா நீ வச்சிருக்கிற பொம்பளை சொல்ற மாதிரி.
ஏறு
ஏய் போடி கீடினா எம்கேஆர் நாக்கு இழுத்து வச்சு அறுத்து புடுவேன்.
இங்க ஒரு இருக்க.
போடு சொல்ற.
ஏன்னா நான் முத மாதிரிலாம் இப்போ கிடையாது.
யாப்பா
ஏன்னா முத என் பொண்டாட்டி நாடக கலையில் நடிக்கிறத ஒத்துக்கிட்டா.
இப்ப
ஆள் ஆளுக்கு போட்டு விட்டாங்க.
சரி.
எவ எவ்வளோ உன் புருஷன் நல்லா தடவுறான்னா அவனை பூரா வச்சிருக்கியான்னு.
ஆஹா.
ஏய் ஏய்
ஏ உனக்கு தெரியாது, ஊர் உலகத்தில் இருந்த பொம்பளையே தெரியாது, எங்கள் ஊர் பொம்பளையெல்லாம் ஏவி விட்டுருவாளுங்க.
ஐயோ போச்சுடா.
இவங்கெல்லாம் நான் உன்னை தொடும்போது வீடியோ வைரலாக இருக்கிறதுக்கு ஜூம் பண்ணி எவன்டா மடையை திறந்து வச்சது வர்றேன்.
எவன் அவன்?
கட்டி பிடிக்கிறதுக்கே ஒருத்தனுக்கு கோதுமை தவிட வச்சு வளர்க்குறேன்.
ஐயோ அவன் கட்டி பிடிச்சாலும் எறும்பு ஏறுற மாதிரி.
பள்ளிக்கூடம் போகலாமா, அதுக்கு புஸ்தகத்தை வாங்கலாமா, நம்ம மருதமணிய பார்க்கலாமா, அதுக்கு சொல்லி சொல்லி கேட்கலாமா.
என்னைக்கு மருதமணியா?